தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நம் நிலம் நம் வீடு யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் சித்தோட்டிலிருந்து கவுந்தப்பாடி போகிற வழியில் உள்ள வளையக்கார வளையங்கிற ஊருக்கு பக்கத்தில் ஒரு சைட்டில் சைட்டு பார்க்க வந்துருக்குறேங்க. வீட்டு மனை பார்க்க வந்துருக்குறேங்க. பார்த்திங்கன்னா இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவானி ரோட்டிலிருந்து உள்ள கட் ரோட்டில் ஒரு கிலோமீட்ரு, சக்தி ஈரோடு பைபாஸ் ரோட்டிலிருந்து கட் ரோட்டில் ஒரு கிலோமீட்ரு வளையக்கார வளையம். வளையக்கார வளையத்துலேருந்து உள்ள ஒரு சைட்டு, அந்த சைட்டுக்குள்ளே நம்ம வீட்டு மனை பார்க்க வந்துருக்குறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைட்டும் பாருங்கள், நாற்பதுக்கு முப்பதுங்கிற அளவில் மேற்கு பார்த்த ஒரு பத்து சைட் விற்பனைக்கு இருக்குதுங்க இதில். அதே போல் நாற்பதுக்கு முப்பது அளவு கொண்ட வடக்கு பார்த்த சைட்டு ஒரு சைட் இருக்குதுங்க. அதே போல் மேற்கு பார்த்த சைட்டு நாற்பதுக்கு முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற அளவு கொண்ட ஒரு நாலு சைட் இருக்குதுங்க. இப்படி இந்த ஏரியாவில் வீட்டு மனைக்கு ஒரு பதினஞ்சு சைட்டாட்டம் விற்பனைக்கு இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா இந்த சைட்டுக்குள்ளே டிச்சு வசதி இல்லைங்க. டிச்சு இல்லாமல் தான் வந்து ஒவ்வொரு வீடும் கட்டிகிட்ருக்குறாங்க. எல்லாம் அப்ரூவ்டு பெற்ற சைட்டு தான். இந்த சைட்டினோட விலை பார்த்திங்கன்னா ஒரு சைட்டினோட விலை, அதாவது ஒரு சதுரடியினோட விலை வந்து எட்நூறுரூவா சொல்கிறாங்க. ஒரு சதுர அடியினுடைய விலை வந்து எட்நூறுரூவா சொல்கிறாங்க. அதிலிருந்து குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிழக்கு வடக்கு வந்து கம்மியாகவும் மேற்கு பார்த்த சைட்டு பத்து பதினஞ்சு சைட்டாகவும் இப்படி சைட்டு நிறையா இருக்குதுங்க. இதில் இதில் ஏதாவது சைட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், கூப்பிடுங்க, பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.